இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் முகாலய பேரரசு. மிக மிக முக்கியமான ஒரு பேரரசுங்க. 1526 ஆரம்பித்து 1707 வரைக்கும் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி பண்ண ஒரு பேரரசு. இந்த அரசை பற்றி நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். நீங்கள் குரூப் 4க்கு படிக்கலாம், குரூப் 2க்கு படிக்கலாம், குரூப் 1 படிக்கலாம், ஏன் யூபிஎஸ்சிக்கு கூட படிக்கலாம். எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படித்தாலும் கண்டிப்பாக இந்த அரசை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அரசு. ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் முகாலய பேரரசு சம்மந்தமாக கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. அதனால் நீங்கள் இந்த அரசை பற்றி டீட்டெயிலாக படிக்கணும். இந்த முகாலய பேரரசை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. புதிய சமச்சீர் புத்தகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7ஆம் வகுப்பில் 2வது பருவத்தில் இருக்கும், 11ஆம் வகுப்பில் இருக்கும். பழைய சமச்சீர் புத்தகம்னா 8ஆம் வகுப்பில் இருக்கும், 11ஆம் வகுப்பில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட்லேயும் சில முக்கியமான தகவல் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். குரூப் 1 படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டெப்த்தாக தேவைப்படும். குரூப் 4க்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறதே போதும். சரிங்களா? நாம் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா எல்லா இடத்துல இருக்கிற டேட்டாவையும் கம்பைன் பண்ணி நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஒரே வீடியோவில் எல்லாத்த பற்றியும் நம்ம பார்க்க போகிறோமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நீங்களும் டயர்டாயிருவீங்க, நானும் டயர்டாயிருவேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முகாலய பேரரசு எப்படி உருவாச்சு, அதை உருவாக்கியவர் யார், இதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போகுது. வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக புக்கு இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி எந்த ஒரு பாயிண்ட்டுமே ஸ்கூல் புக்கில் இல்லை. சரி, நம்ம இன்றைய வகுப்புக்குள்ளே போகலாமா? முகாலய பேரரசு அப்படின்னா 300 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்காங்க. 300 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனால் நிறைய அரசர்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் எல்லாரையுமே படிக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. வெறும் 6 அரசர்களை மட்டும் நம்ம படித்தா போதும். முகாலய வம்சத்தில் சிறந்த அரசர்கள், அதாவது பேரரசர்கள் அப்படின்னா 6 பேர் தான். இதை உருவாக்கிய அரசர் பாபர், அவருடைய மகன் ஹுமாயூன், அவருடைய மகன் அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். இந்த 6 பேரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. சரி, நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி? முகாலய பேரரசை உருவாக்கிய பாபரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாபர் தான் இந்த வம்சத்தை உருவாக்கியிருக்காரு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான் பாபர். பாபர் அப்படிங்கும்போது இவர் கிட்டத்தட்ட 1526 ஆரம்பித்து 1530 வரைக்கும் 4 வருஷம்தான் அரசராக இருந்திருப்பார் இந்தியாவில். மற்றபடி அவர் வெளிநாட்டில் இருந்தவர். இவர் யார், இவருடைய மரபு என்னங்கிறத பார்த்துடலாமா? 1483 பிப்ரவரி 14ஆம் தேதி, அதாவது லவ்வர்ஸ் டே, லவ்வர்ஸ் டேவிலே பிறந்திருக்காரு பாருங்க. உஸ்பெகிஸ்தான் ஒரு நாடு இருக்குங்க. இந்தியாவை தாண்டினீங்கன்னா அப்படியே ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தானை தாண்டினீங்கன்னா உஸ்பெகிஸ்தான். உஸ்பெகிஸ்தானில் சாமர்கண்ட் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த நாட்டை உமர் ஷேக் மிஸ்ரா அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு மூத்த மகனாகத்தான் பாபர் பிறந்திருக்காரு. பாபர்னு நம்ம சுருக்கமாக சொல்கிறோம். ஆனால் அவருடைய முழு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாகுருதீன் முகமது பாபர்.
இதனுடைய மீனிங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாகிருதீன் முகம்மது அப்படின்னா நம்பிக்கையை காப்பவர். நோட் பண்ணிக்கோங்க, இதையும் TNPSCயில் கேட்பாங்க. ஜாகிருதீன் முகம்மது இதனுடைய பொருள் என்னன்னு கேட்கலாம். பொருள் நம்பிக்கையை காப்பவர். இந்த பேரை யார் வச்சாங்க அப்படின்னா, அந்த நாட்டில் இருந்த சூபி துறவி கவாஜா அரார் அப்படிங்கிறவர் தான் இந்த பேரை வச்சிருக்கார். இவருக்கு இந்த பேரை வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாகிருதீன் முகமது பாபர்னு பேர் வைக்கிறாங்க. பாபர் அப்படின்னா புலி அப்படின்னு அர்த்தங்க. இது வந்து ஒரு பாரசீக வார்த்தை. இவருடைய தந்தை மரபும் மிகப்பெரிய அரச மரபு தான், தாயார் மரபும் மிகப்பெரிய அரசு மரபு தான். இவருடைய தந்தை மரபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கியை ஆண்ட தைமூர், தைமூருடைய கொள்ளு பேரன். டைரக்டாக இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தைமூருடைய கொள்ளு பேரன். தைமூர் வந்து இந்தியா மேலே படையெடுத்து வந்திருப்பார். எப்போ வந்திருப்பாருன்னா 1398ன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆண்டு மறந்து போச்சு, தெரிஞ்சவங்க கமெண்டில் போட்டு விடுங்க. தைமூர் வந்து படையெடுத்து வந்திருப்பார். டெல்லியை கூட சூறையாடிட்டு போயிருப்பார். அந்த மரபில் வந்த கொள்ளு பேரன் தான் பாபர். இது வந்து தந்தை வழி மரபு. அதுவே தாய் வழி மரபுன்னு பார்த்தீங்கன்னா மங்கோலிய இனத்தை சேர்ந்த செங்கிஸ்கான். செங்கிஸ்கான் வந்து மிகப்பெரிய அரசனுங்க. மத்திய ஆசியா பகுதியை முழுமையாக கட்டுப்படுத்திய ஒரு அரசன் செங்கிஸ்கான். அந்த செங்கிஸ்கான் வம்சத்தில் வந்த யூனுஸ்கான் அப்படிங்கிறவருடைய பேரன். யூனுஸ்கான் யாருன்னா பாபருடைய தாத்தா. இவர் தாஸ்கண்ட் அப்படிங்கிற பகுதியை ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். யார்? யூனுஸ்கான். இவரை டைரக்டாக பார்க்கும்போது பாபர் வந்து தைமூர் மரபில் கொள்ளு பேரன். அதுவே செங்கிஸ்கான் மரபில் 13வது தலைமுறை வாரிசு, 13வது வாரிசுன்னு சொல்கிறாங்க. இப்படி மிகப்பெரிய அரச மரபுலேருந்து வந்தவர் தான் பாபர். பிறகு என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். 1494 பாபருக்கு 12 வயசு ஆகும்போது அவருடைய அப்பா இறந்துடுறாரு. அதனால் இவர் சாமர்கண்ட் அப்படிங்கிற அந்த பகுதியுடைய அரசராக மாறுறாரு. அந்த சாமர்கண்ட் பகுதியை இவர் நிம்மதியாக ஆட்சி பண்ணாரான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அந்த பகுதியில் உஸ்பெக்குகள் அப்படிங்கிற அரசர்கள் இருந்தாங்க. அவங்க இவருடைய ஏரியாவை வந்து பிடிச்சிட்டாங்க. ஏன்னா 12 வயசு பையன் எப்படி போர் வியூகமெல்லாம் பண்ண முடியும்? அதனால் தோத்துறாரு. தோத்துட்டு 10 ஆண்டுகள் நாடோடி வாழ்க்கையை வாழ்கிறாரு. அப்படியே எங்கெங்கேயோ அலையிறாரு 10 வருஷம். பிறகு 1505 ஆப்கானிஸ்தானுடைய காபூல் அப்படிங்கிற நகரத்தை பிடிக்கிறாரு. 1505 காபூலை பிடிக்கிறாரு. 1524 வரைக்கும் காபூல்லேயே தான் இருக்கார். இந்தியா மேலே படையெடுக்கல. கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பாருங்களேன், ஒரு 20 வருஷங்கள். 20 வருஷங்கள் வந்து அங்கேயே வந்து அவருடைய நிலையை வந்து அப்படியே ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு. அப்படியே வலுப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காரு 20 வருஷமாக. எங்கே? காபூலில். காபூல்லையே இருந்தால் பத்தாது, நம்ம வேறு ஏதாவது பக்கம் படையெடுத்து போவோம் அப்படின்னு யோசிக்கும்போது மத்திய ஆசியா பக்கம் போகலாம் அப்படின்னா அங்கே உஸ்பெக்குகள் அப்படிங்கிற அரசர்கள் இருக்காங்க, அவங்கள எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஈரான் பக்கம் போகலாம் அப்படின்னு பார்த்தா சபாவி அப்படிங்கிற ஒரு வம்சம் இருக்குது, அந்த வம்சத்தை மீறியும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, எந்த பக்கம் தான் போகலான்னு யோசிக்கும் போது இந்தியா வந்து அவருடைய கண்ணுக்கு தட்டுப்படுது. ஏன்னா இவருடைய தாத்தா தைமூர் இந்தியா மேலே படையெடுத்து வந்தவர் தானே. ஸோ இந்தியா மேலே நம்ம படையெடுத்து போவோம், இந்தியாவில் நமக்கான ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோம் அப்படின்னு பிளான் பண்ணி அப்படியே காபூலிருந்து இந்தியாவுக்கு வர ட்ரை பண்ணுறாரு. அப்போ இந்தியாவுடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னா, இந்தியாவில் 5 முஸ்லீம் அரசுகள் இருந்திருக்கு, 2 இந்து அரசுகள் இருந்திருக்கு. அதாவது மிகப்பெரிய அரசுகள். 5 முஸ்லீம் அரசுகள்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து சுல்தான்கள் இருக்காங்க, குஜராத்தில் ஒரு வம்சம் இருந்திருக்கு, மாலவம், வங்காளம், தக்காணம், இந்த 5 ஏரியாவிலையும் முஸ்லீம் அரசுகள் இருந்திருக்காங்க. மிகப்பெரிய அரசாக தான் இருந்திருக்காங்க. அதுவே 2 இந்திய அரசுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் மேவார் அப்படிங்கிற பகுதியில் ராணா சங்கா இருக்கார். விஜயநகரம் பகுதி இருக்குது. விஜயநகரத்தில் யார் இருப்பாங்க அப்படின்னா கிருஷ்ணதேவராயர், கிட்டத்தட்ட பாபர் சமக்காலம்தான் அவர் இருந்திருப்பார். இந்த நிலைமையில் அவர் எப்படி இந்தியா மேலே படையெடுத்து போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு கிடைக்கிது. என்ன வாய்ப்புனா, அதிர்ஷ்டம் ஒரு முறை தானே கதவை தட்டும், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து கதவை தட்டுது. என்ன அப்படின்னா, இப்ராஹிம் லோடி இருக்கார்ல, யாருன்னா டெல்லி சுல்தான் மரபில் கடைசி அரசன் வந்து இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடியுடைய மாமனார் ஆலம்கான் அப்படிங்கிறவரும் இப்ராஹிம் லோடியுடைய பஞ்சாபுடைய ஆளுநர், அதாவது பஞ்சாப் பகுதியுடைய ஆளுநராக இருந்த தௌலத் கான் லோடி அவரும் 2 பேரும் சேர்ந்து எப்படியாவது இப்ராஹிம் லோடியை முடிச்சு விட்டுட்டு நாம் அரசர்களாக மாறணும்னு பிளான் பண்ணுறாங்க. யார்? ஆலம் கான் அரசராகணும்னு அவர் நினைக்கிறாரு, தௌலத் கான் அரசராகணும்னு இவர் நினைக்கிறாரு. சரி, இதுக்கு என்ன வாய்ப்பு, எப்படி இதை நடத்த முடியும் அப்படின்னு யோசிக்கும்போது பாபரை இந்தியா மேலே படையெடுக்க வச்சோம்னா பாபர் படையெடுத்துட்டு நாட்டை கொள்ளையடிச்சிட்டு போயிடுவார். நல்லா பாருங்கள், பாபர் போயிடுவார், அதுக்கு பிறகு நம்ம அரசராயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆலம் கான் இருக்கார் பாருங்க, இவரும் தௌலத் கான் லோடியுடைய மகன் திலாவர் கான் லோடி அப்படிங்கிறவரும் இந்த 2 பேரும் காபூலுக்கு போய் பாபரை மீட் பண்ணுறாங்க. நீங்கள் இந்தியா மேலே படையெடுத்து வாங்க, இந்தியாவில் ஏகப்பட்ட செல்வம் இருக்குது, நீங்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி டீல் போடுறாங்க. பாபரும் என்ன பண்ணுறாருன்னா அதை ஒத்துக்கிறாரு, நான் வந்து படையெடுத்து வரேன்னு ஒத்துக்கிறாரு. பட் இந்தியாவை விட்டு போகிறங்கிற மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலை. இருந்தாலும் பிறகு என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கே ஒரு பயம் வருது, பாபர் படையெடுத்து வந்துட்டு ஒருவேளை போகலைன்னா நிலைமை மாறி போயிடும், அதனால் வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. ஆனாலும் இது வேஸ்ட்டு தான், ஏன்னா பாபரை வந்து தூண்டி விட்டுட்டாங்க. ஸோ பாபர் என்ன பண்ணுறாரு, இந்தியா மேலே படையெடுக்க ஆரம்பிக்கிறாரு. 1525 பஞ்சாப் பகுதி மேலே படையெடுக்கிறாரு. பஞ்சாபுடைய ஆளுநர் யார்? தௌலத் கான் லோடி. தௌலத் கான் லோடியை தோற்கடித்து அவருடைய படையையும் தன்னோட இணைச்சிக்கிறாரு. அடுத்து டைரெக்டாக இந்தியா மேலே படையெடுத்து வர்றாங்க. இந்த பிக்சரை பாருங்களேன், பிக்சரை பார்த்தா உங்களுக்கு புரியும்.
பாபர் இருக்கிற இடம் வந்து காபூல், இங்கே இருக்கிறாரு. டெல்லி எங்கே இருக்குது? டெல்லி வந்து இங்கே இருக்குது. பாபர் படையெடுத்து வர்ற பஞ்சாப் இந்த ஏரியா, சரிங்களா? இந்த ஏரியாவை பிடிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்து டெல்லிக்கு பக்கமாக வராரு. டெல்லிக்கு பக்கமாக பானிபட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் டைரெக்டாக இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் சண்டை நடக்குது. எப்போ சண்டை ஆரம்பிக்குதுன்னா 1526 ஏப்ரல் 21. இந்த டேட்டு முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. 1526 ஏப்ரல் 21ஆம் தேதி போர் ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளுங்க தான். ஒவ்வொருத்தரையும் குறைச்சி மதிப்பிடவே முடியாது. எப்படி சொல்கிறீங்க Kumar அப்படின்னா, இப்ராஹிம் லோடி இருக்கார் பார்த்தீங்களா, இவர்கிட்ட 1,00,000 வீரர்கள் இருக்காங்க. எப்போ? 1526இல். அப்பயே 1,00,000 வீரர்கள் இருந்திருக்காங்க. 100 யானை இருந்திருக்கு. யானைனா இப்போ இருக்கிற மாதிரி யானை கிடையாது, அப்போ வந்து மிகப்பெரிய யானையாக இருந்திருக்கும். இப்படி மிகப்பெரிய படையை வச்சிருக்கிறாரு இப்ராஹிம் லோடி. அதுவே இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பாபர்கிட்ட 12,000 வீரர்கள் தான் இருக்காங்க. ஆனாலும் பாபர்கிட்ட பீரங்கி படை இருக்குது, நீண்ட துப்பாக்கிகள் இருக்குது. அது வந்து இப்ராஹிம் லோடிக்கிட்ட இல்லை. அடுத்து இந்த பாபர்கிட்ட இரண்டு முக்கியமான படை தளபதிகள் இருக்கிறாங்க. உஸ்தாத் அலி அப்படிங்கிறவர், முஸ்தபா அப்படிங்கிறவர். இந்த ரெண்டு பேரும் திறமையான போர் தளபதிகள். ஸோ இப்படி வச்சுக்கிட்டு போர் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இப்ராஹிம் லோடி ஜெயிச்சிருவார், பாபர் தான் தோத்துருவாருன்னு நினச்சாங்க. ஆனால் இந்த போரானது கிட்டத்தட்ட அரை நாள்லேயே முடிஞ்சிருச்சான். பாபர் பீரங்கி படையையும் துப்பாக்கியையும் பயன்படுத்தி இப்ராஹிம் லோடியை அரை நாள்லேயே தோற்கடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, இந்திய மண்ணில் பீரங்கியையும் துப்பாக்கியையும் பயன்படுத்தியவர் யாருன்னா பாபர் தான். பாபருக்கு முன்னாடி யாருமே பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. பாபர் எப்படி போர் பண்ணார் அப்படின்னா, அவர் ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணார். துல்குமா முறை அப்படின்னு சொல்லுவாங்க. துல்குமா முறைனா பாபர் என்ன பண்ணியிருக்காரு, படையை வந்து பல பிரிவுகளை பிரித்து பல பக்கத்திலிருந்து தாக்கியிருக்காரு. ஆனால் இப்ராஹிம் லோடி என்ன பண்ணியிருக்காரு, மொத்தமாக எல்லாரையும் கொண்டாந்து ஒரே இடத்துல நிப்பாட்ட வச்சு அப்படியே போர் பண்ணியிருக்காரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு டிராபேக்கு. அதாவது சுற்றி நின்று அடிக்கும்போது ஒருத்தர் நடுவில் இருந்து எப்படி சமாளிக்க முடியும்? ஸோ அதனால தான் இப்ராஹிம் லோடி தோத்துட்டாரு, பாபர் ஜெயிச்சிட்டாரு. பாபர் ஜெயித்த பிறகு இந்துஸ்தானத்தின் பேரரசர் அப்படிங்கிற பட்டத்தை அவர் சூட்டிக்கிட்டாராம். எப்போ? முதல் பானிபட் போரில் ஜெயித்த பிறகு இந்துஸ்தானத்தின் பேரரசர் அப்படிங்கிற பட்டத்தை அவர் சூட்டிக்கிறாரு. இந்திய மண்ணில் முகாலய பேரரசு உருவாக்கப்படுது. இந்திய மண்ணில் முகாலய பேரரசுக்கான அடித்தளத்தை உருவாக்கியவர் பாபர். தலைநகராக ஆக்ரா இருக்குது. ஆக்ராவை தலைநகராக வச்சு இந்தியாவில் முகாலய பேரரசு உருவாக்கப்பட்டது. 1526இல் முதல் பானிபட் போர் நடந்தது. அதுக்கு பின்னாடி பாபர் எந்த போருமே பண்ணலையான்னு கேட்டால், அவர் அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ந்து போர் பண்ணிகிட்டே இருந்தார். ஏன்னா அவர் டெல்லியை அப்போ தான் பிடிக்க ஆரம்பிச்சிருந்திருக்காரு. டெல்லியை பிடிச்ச உடனே டெல்லியிலிருந்து எல்லாருமே கிளர்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
மற்ற இந்திய பகுதியில் இருந்தவங்களும் கிளர்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பாபர் ஒரு புதிய ஆள், எப்படியாவது பாபரை விரட்டி விட்டுறணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் தான் கான்வா போர் அப்படிங்கிறது நடக்குது. இந்த போர்கள் வந்து முக்கியங்க. TNPSCயில் எப்படி கேட்பாங்கன்னா போர்களை வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. கான்வா போர் எப்போ நடந்தது, சந்தேரி போர் எப்போ நடந்தது, கோக்ரா போர் எப்போ நடந்தது, இப்படி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா இந்த போர்களை வந்து படிச்சுக்கணும். பாபர் பண்ண இரண்டாவது போர் வந்து கான்வா போர். எப்போ நடந்துச்சுன்னா 1527 நடந்துச்சுங்க. என்ன காரணம்னா, பாபர் வந்து இந்தியா மேலே படையெடுத்து வந்தார் இல்லையா? வட இந்தியாவில் மேவார் அப்படிங்கிற இந்து அரசு இருந்தது. நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மேவார் அரசுடைய அரசர் ராணா சங்கா, இவர் பாபருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் என்ன நினச்சிருப்பார்னா, பாபர் வந்து டெல்லியை பிடிச்சி இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிட்டு திரும்ப கொள்ளையடிச்சிட்டு அவர் காபூலுக்கே போயிடுவார் அப்படின்னு நினச்சிருந்திருக்காரு. அதனால தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் பாபர் என்ன பண்ணிட்டாரு, படையெடுத்து வந்தவர் இங்கேயே டேரா போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதை பார்த்த ராணா சங்காவுக்கு கோபம், இவர் போகமாட்டேன்றாரு, இங்கேயே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ராணா சங்கன்ற என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு பெரிய கூட்டமைப்பு உருவாக்கிக்கிட்டு பாபரை எதிர்க்கிறாரு. இதனால தான் பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் நேரடியாகவே சண்டை நடக்குது. இந்த சண்டையில் பாபர் தான் ஜெயிக்கிறாரு. இந்த போரில் பாபர் ஜெயித்த பிறகு காசி அப்படிங்கிற பட்டத்தை சூட்டிக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள், கான்வா போரில் ஜெயித்த பிறகு தான் அவருக்கு காசிங்கிற பட்டம் சூட்டப்பட்டிருக்குது. அடுத்து மூன்றாவது போர்னு பார்த்தீங்கன்னா சந்தேரி போர். எப்போ நடந்துச்சுன்னா 1528 நடந்துச்சு. யார் யாருக்கு இடையே நடந்துச்சுன்னா பாபருக்கும் மாலவம் அப்படிங்கிற ஒரு பகுதி, நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்களேன், இது வந்து மாலவம் பகுதி. மாலவத்தை ஆட்சி பண்ண அரசர் மேதினி ராய் அப்படிங்கிறவருக்கும் இடையே நடந்துச்சு. என்ன காரணம்னா, பாபர் வந்து ஃபஸ்ட்டு டெல்லியை தோற்கடிச்சிட்டாரா, இரண்டாவதாக என்ன பண்ணார், மேவார் பகுதியை தோற்கடிச்சிட்டாரு. அடுத்து மற்ற பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா மாலவம் பகுதி தான். இந்த மாலவ அரசரும் மேவார் அரசரும் ரெண்டு பேரும் கூட்டமைப்பு. ஆல்ரெடி மேவார் அரசரை முடிச்சாச்சு, மாலவத்தை முடிச்சிட்டா நமக்கு இன்னும் வேலை ஈஸி அப்படிங்கிறதுனால தான் சந்தேரி போர் அப்படிங்கிற போர் நடந்திருக்கும். இந்த போரில் மேதின் ராய் தோற்றுருவார். அதுக்கடுத்து நான்காவதாக நடத்தின போர் வந்து கோக்ரா போர்னு சொல்லுவாங்க, காக்கரா போர்னு சொல்லுவாங்க. 1529 நடந்துச்சு. காக்கரா போர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பீகார் பக்கம் நடந்திருக்குங்க. இந்த ஏரியாவில் இருக்கும். இந்த ஏரியாவில் யார் இருந்தாங்கன்னா இப்ராஹிம் லோடியுடைய சகோதரர் முகமது லோடி இருந்தார். அவர் பாபரை எதிர்த்து சண்டை போட ஆரம்பித்தார். ஸோ காக்கரா போர் நடந்துச்சு. அப்போ தொடர்ந்து பாபர் வந்து நிறைய போர் தான் பண்ணிட்டு இருந்திருக்காரு பாருங்களேன். முதல் பானிபட் போர் 1526, கான்வா போர் 1527, சந்தேரி போர் 1528, காக்ரா போர் 1529. தொடர்ந்து போர்களை பண்ணிக்கிட்டே இருந்த பாபர் அதுக்கு அடுத்த வருஷம் 1530 47வது வயசில் அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டு அவர் இறந்துட்டார். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாபருடைய முக்கியமான சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். இவருடைய முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, இவர் பண்ணிய கட்டடக்கலை. இன்னொன்று, இவர் எழுதிய புத்தகம். முதல்ல கட்டடக்கலையை பார்த்தலாமா? கட்டடக்கலையை பார்க்கும்போது பாரசீக கட்டடக்கலை முறை அதை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியதே பாபர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபர் நிறைய இடங்களில் கட்டடங்களை கட்டியிருக்காரு. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரா, பியானா, டோலாப்பூர், குவாலியர், அலிகாரில் கியூல் அப்படிங்கிற இடம். இந்த இடங்கள்ல எல்லாம் கட்டடம் கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இப்போ இருக்கான்னு கேட்டால் இப்போ இல்லை, எல்லாமே ஆல்மோஸ்ட்டு அழிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது புத்தகம். இவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறை அவரே புத்தகமாக எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துக்கு பாபர் நாமா அப்படின்னு பேர். பாபர் நாமா அப்படின்னு சொல்லுவாங்க, துசுகி பாபரி அப்படின்னு சொல்லுவாங்க, பாபரின் நினைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணுமே ஒரே புத்தகம்தான், வேறு வேறு பேர். இந்த புத்தகத்தை பாபர் எப்படி எழுதினார்னா, பாபருடைய தாய்மொழி துருக்கி. துருக்கியில் நிறைய பிரிவுகள் இருக்குதுங்க. எப்படி தமிழ் மொழியிலிருந்து பிரிஞ்சு போன மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த மாதிரியோ, அதே மாதிரி துருக்கி மொழியிலையும் சகதாயின்னு ஒரு மொழி இருக்கான். இந்த மொழியில் பாபர் வந்து அவருடைய சுயசரிதி எழுதியிருக்காரு. அந்த சுயசரிதியில் இந்தியாவை பற்றியும் நிறைய தகவலை சொல்லியிருக்காரு. இந்தியாவில் இருக்கிற தாவரங்கள், விலங்குகள், செடிகள், மரங்கள், மலர்கள், கனிகள் எல்லாத்த பற்றியும் எழுதியிருக்காரு. அதில் ரெண்டு முக்கியமான கூற்றுகளை சொல்லியிருக்காரு பாருங்களேன். இந்துஸ்தான் என்பது பெருமளவு தங்கத்தையும் வெள்ளியையும் கொண்டது. ஏகப்பட்ட தங்கமும் வெள்ளியும் இங்கே இருக்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்திய தொழிலாளர்கள் முடிவே இல்லாமல் கடுமையாக உழைக்கிறாங்கப்பா, ரொம்ப பெரிய உழைப்பாளிகள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது பாபருடைய இறப்பு. இவர் 1530 இறந்தார். இறக்கும்போது 47 வயசு. இவரை எங்கே அடக்கம் பண்ணாங்கன்னா ஆரம்பத்தில் ஆக்ராவில் அடக்கம் பண்ணாங்க. ஆனால் அவருடைய விருப்பம் என்னென்னா, என்ன வந்து காபூலில் தான் அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவருடைய உடலை பிற்காலத்தில் தோண்டி எடுத்து அதை காபூலுக்கு கொண்டு போய் அங்கே வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும், பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, இன்டர்நெட்டில் ஒரு பாயிண்ட் இருந்தது. என்ன இருந்தது அப்படின்னா, இவர் இறந்த பிறகு இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க, பிருதுவசு மகானி அப்படிங்கிற பட்டமாக, அதாவது சொர்க்கத்தில் வாழ்பவர் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்களாம். இதை வந்து இன்டர்நெட்டில் போட்டிருந்தாங்க, பட் இது கன்ஃபார்மாக எனக்கு தெரியல. ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா, பாபரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இந்தியாவில் எப்படி முகலாய பேரரசு உருவாக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி இது போதும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாபருடைய மகன் ஹுமாயூன் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அவரும் ஒரு மிகப்பெரிய அரசர். அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறத செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டு எல்லா இடத்துலையும் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் ஃப்யூச்சரில் பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டை செக் பண்ணுங்கள், லிங்க் இருக்கும். லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா தொடர்ச்சியாக எல்லா வீடியோக்களும் இருக்கும், நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எத்தனை பேர் லைக் போடுறீங்க, எப்படி கமெண்ட் போடுறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதனுடைய தொடர்ச்சியில் நம்ம சந்திப்போம்.